இந்த பகுதியை முதல்வர் வந்து நேரடியாக பார்வையிடணும். முதல்வர் வந்து பார்வையிடணும். உலகம் முழுவதும் உள்ள அறிஞர்களை அழைத்து வந்து பார்வையிடணும்.
இல்ல, தங்கம் தென்னரசுக்கெல்லாம் இந்த விஷயங்கள் ஓரளவு தெரியும் தானே?
தங்கம் தென்னரசுக்கெல்லாம் இந்த பண்பாட்டு பகுதியை வந்து ஒருபோதும் அழிப்பதற்கு நாங்கள் விடமாட்டோம்.
எப்படி?
மோடி இல்லை, அமித்ஷா இல்லை, அவங்க அப்பனே வந்தாலும் சரி விடவே மாட்டோம் என்பதுதான். தொல்லியல் வரலாற்று வரலாற்று தொல்லியல் பண்பாட்டு மையமாக அறிவிக்கணும். தொல்லியல் பண்பாட்டு மண்டலமாக அறிவிக்கணும். இந்த பகுதியை வந்து உலக அளவில் வந்து எல்லா மக்கள்கிட்டையும் எடுத்துகிட்டு போகணும். காவிரி டெல்டா பகுதி எப்படியோ அதுபோல் முல்லை பெரியார் பாசன பகுதி இது. காவிரி டெல்டா ஒட்டுமொத்த நாட்டுக்கே சோறு போடுறதுன்னா இந்த பகுதி மக்களுக்கெல்லாம் சோறு போடுற விவசாய பகுதி இது. அந்த பெ முல்லை பெரியார் பாசன பரப்பை நாங்கள் அழிப்போம் அப்படின்றதுனா அது தமிழரோட விவசாயத்தை பொருளாதாரத்தை நேரடியாக அழிக்கிறது தான். தொல்லியல் சின்னம் அமைந்த ஒரு இடம்ன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த பகுதியை அழிக்கிறதுக்கு யாராவது ஒரு மனிதனுக்கு மனம் வருமா அப்படின்றது தெரில. வரலாற்று ரீதியாக நாம் சொல்லக்கூடிய இலக்கியங்களில் சொல்லக்கூடிய தகவல்களை அறிவியல் பூர்வமாக சான்றுகளின் அடிப்படையிலே, தொல்லியல் சின்னங்களின் அடிப்படையிலே, வரலாற்று தரவுகளோடு நிரூபிக்கக்கூடியதான எவிடன்ஸ் ஆதாரம் வந்து இங்கே தான் இருக்குது. இதைத்தான் பார்ப்பனர்கள் வந்து குறிவைக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் இதைத்தான் குறிவைக்கிறது. தமிழர்களோட வரலாற்றை அழிக்கிறதா அவங்களுக்கு வந்து முக்கியம். அதனால தான் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. அதனால் ஒரு லட்சம் பேர் திரண்டு வர்றாங்கன்னா அதற்கான காரணம் என்பது அந்த இரநூறு ஹெக்டேர் தவிர்த்து மீத இடத்துல எல்லாம் பண்ணுறதுக்கான ஆய்வு பண்ணுங்கன்னு தான் ஒன்றிய அரசாங்கம் கொடுத்துருக்குறாங்க ஒழிய, டங்ஸ்டன் திட்டத்தை நாங்கள் ரத்து செய்து விட்டோம், வேதாந்தாவுக்கு கொடுத்த ஏலத்தை ரத்து செய்து விட்டோம் என்று எங்காவது அவங்க செஞ்சுருக்கிறாங்களா, பேசியிருக்கிறாங்களா? அதை செய்வதை தவிர மீதி எல்லா வேலையும் செய்கிறாங்க. இப்போ
இங்கே எந்த காரணத்திற்கும் இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கர்ல இந்த டங்ஸ்டன் இதற்கான இது வராதுன்னு அவங்க சொல்லுவாங்க.
அப்போது பேசும்போது கூட வராது வராதுன்னு சொல்கிறாங்களே ஒழிய, ஒன்றிய அமைச்சர் வந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்கிறாரே தவிர, ஏலத்தை ஒன்றிய அரசு ரத்து செய்யும், இத்தனாம் தேதி ரத்து செய்து அறிவிக்கும் அப்படின்னு ஏன் சொல்லல?
ம், ம். ம்.
சார், இப்போ இந்த டங்ஷன் வருவது இந்த இடம், இந்த ஐயாயிரம் ஏக்கருங்க இதுக்குள்ளேயும் வருது.
ஆமாம்,
இந்த இடத்தோட முக்கியத்துவம் என்ன? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கரை மோடி அரசாங்கம் வேதாந்த நிறுவனத்துக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ஐயாயிரம் ஏக்கரில் உள்ளடங்கிய பகுதி தான் நாங்கள் இப்போ உட்காந்துருக்கிற பகுதி. இந்த மலையும் அதில் ஒன்று. இது வந்து இந்த மலை, இந்த பகுதிக்கு பேர் வந்து மீனாட்சிபுரம். மீனாட்சிபுரம் இது மாங்குளம் கல்வெட்டுன்னு வந்து சொல்லுவாங்க. மாங்குளம் பஞ்சாயத்து மீனாட்சிபுரம் கிராமத்தில் தான் இங்கே இந்த மலை இருக்குது. அந்த மலையில் தான் நாங்கள் உட்காந்துருக்கோம். நீங்கள் பின்னாடி சுற்றி வந்து பார்க்கலாம். இந்த மலையோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, இந்த மலையில் மூன்றாம் நூற்றாண்டு, கிமு மூன்றாம் நூற்றாண்டு கல்வெட்டு, தமிழி கல்வெட்டு, ஆறு கல்வெட்டு இங்கே இருக்கதா வந்து கீழே அதை வந்து தொல்லியல் துறையிலேருந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து முக்கியமாக பா பாண்டிய நாட்டு மன்னன் நெடுஞ்செழியன் பெயர் அதில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னும் பலரும் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதோட முக்கியத்துவம் என்னென்னா, இன்றைக்கி தமிழ் வந்து செம்மொழி அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அதுக்கு மாங்குளம் கல்வெட்டு ஒரு முக்கியமான ஒரு காரணம். அப்போ தமிழ் பண்பாடு, தமிழ் சமூகம் வந்து காலத்தால் முற்பட்டது. தமிழர் நாகரிகம் என்பது பழந்தமிழ் நாகரிகங்களில் ஒன்று என்பதை மெய்ப்பிப்பதற்கான நேரடி சான்று இங்கே தான் இருக்குது. நேரடி எவிடன்ஸ் இங்கே தான் இருக்குது. அப்போ இப்போ பாஜக அரசாங்கம் இந்த நேரடி சான்றை அழிப்பதற்கு தான் இந்த முயற்சியை பண்ணுறாங்களோ? ஒன்று வேதாந்தாவுக்கு வந்து லாபத்தை தர்றது, இன்னொன்று தமிழர்களோட பண்பாட்டு சான்று இந்த இது ஒரு மலையில் சுற்றி இருக்க எல்லா மலையிலையும் வந்து இருக்குது. அப்போ ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய். தமிழர்கள்னாலே பிஜேபிக்கு பிடிக்காது. ஏன்னா பார்ப்பனர்களுக்கு வந்து அப்படியான ஒரு நாகரிகமோ பண்பாடோ ஒன்றும் கிடையாது. அப்போ ஒரு பண்பாட்டோடு இருக்கிற ஒரு சமூகம், பழம் பெரும் சமூகம், உலகின் மிக பழமையான சமூகம், இவங்க வந்து சமஸ்கிருதத்துக்கு எதிராக தமிழை வந்து நிறுத்துகிறாங்க அப்படின்ற கோபம் அவங்களுக்கு ரொம்ப நீண்ட காலமாக பார்ப்பனர்களுக்கு வந்திருக்கு. அதை தமிழோட தொன்மையை மறைப்பதற்கான எல்லா முயற்சியும் பண்ணாங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு தமிழறிஞர்கள், தொல்லியல் அறிஞர்கள் வந்து இந்த விஷயங்களை வெளிக்கொண்டு வந்திருக்கிறாங்க.
இப்போவும் அந்த ஆதாரங்கள் இன்னும் இது பல லட்சம் வருடம் கடந்தால் இந்த ஆதாரங்கள் வந்து இருக்கும். இப்போ இதையும் ஒழிச்சிடலாம் என்ற ஒரு முயற்சியாகத்தான் தமிழ் பண்பாட்டு சின்னங்களை அழிப்பது, இந்த இந்த பகுதியை அழிப்பது அப்படின்ற நோக்கத்தில் தான் அவங்க செஞ்சுருப்பாங்களோ அப்படின்ற சந்தேகம் வந்து இன்னைக்கு எழும் அளவுக்கு இந்த பிரச்சனை வந்து இருக்குது.
இது வந்து Tamil Nadu டில் உள்ள எல்லா கட்சிகளும் இதை எதிர்ப்பதாக சொல்கிறாங்க. சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் களத்தில் இறங்கி போராடிருக்காங்க. அண்ணாமலை வந்து அண்ணாமலை இப்போ வந்து நானும் போராட்டத்துக்கு வர்றேன், இதை கேன்சல் பண்ணுவோம், கவலைப்படாதீங்க, மோடி உங்களுக்கு துணை நிற்பான்ற மாதிரியான வாதங்களை முன் வைக்கிறாரே, நேரடியாக வந்து மக்களை சந்திச்சிட்டார்ல.
இல்லைங்க, நம்ம மக்களோட கோரிக்கை டங்ஸ்டன் ஏலத்தை ரத்து பண்ணு, அவ்வளோதான். வேறு எதுவுமே மக்களோட கோரிக்கை இல்லை. டங்ஸ்டன் ஏலத்தை ரத்து செஞ்சிட்டோம் என்று மோடி அரசாங்கம் அறிவிக்க வேண்டும், ரத்து செய்யணும் உண்மையில். அதை செய்கிறதுக்கு மாறாக மாறி மாறி இப்படி வந்து பேச வேண்டிய அவசியம் தேவை என்ன? லண்டன் போயிட்டு வந்த உடனே அண்ணாமலை பேசிய முதல் வார்த்தை,
டங்ஸ்டன் Madurai யில் எடுத்தா கண்டிப்பாக பத்து பிரச்சனைகள் அதில் இருக்கு. மக்கள் வெளியே போகணும். அந்த இருபது ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள் நீங்க டங்ஸ்டன் எடுக்கணும். எதற்கெடுத்தாலும் எதிர்ப்பு, எதிர்ப்பு, எதிர்ப்பு என்கின்ற அரசியலை மட்டும். அதான் மத்திய அரசு நேற்று ஒரு தன்னிலை விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு போயிட்டாங்க.
டங்ஸ்டன் சுரங்கம் வரும், சில கிராமங்கள் அழிஞ்சாலும் பரவாயில்லை, அதனால் நாட்டுக்கு வந்து நன்மை இருக்குது என்று பேசியவர் தான் அண்ணாமலை. இது ஊடகங்கள் எல்லாம் வந்திருக்கு, இதை அவங்க மறுக்க முடியுமா? தமிழா Tamil Nadu மக்கள் தீவிரமாக எதிர்க்கக்கூடிய, Tamil Nadu மக்களை கடுமையாக பாதிக்கக்கூடிய திட்டம் ஒன்று ஸ்டெர்லைட்டு, இப்போ இந்த டங்ஸ்டன், ரெண்டுமே வேதாந்தாவுக்கு வந்து கொடுக்கப்பட்டது. இது ரெண்டையும் ஆதரித்து நேரடியாக வந்து அண்ணாமலை தான் பேசினார். Tamil Nadu டில் எந்த கட்சியும் பேசலை, பாஜக மட்டும்தான் ஆதரிக்குது. அடுத்து ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து நாங்கள் போய் பார்க்குறோம், ஒன்றிய அரசாங்க அமைச்சரில் பார்க்குறோன்னு அண்ணாமலை போனார். இங்கே மக்கள் எதிர்ப்பு தீவிரமாகிக்கிட்டே போகுது, போராட்டம் வலுவடையுது, பிஜேபிக்கு எதிரான கண்டன குரல் வந்து வருது. வந்த உடனே Tamil Nadu சட்டப்பேரவையில் வந்து முதல்வர் அறிவிச்சிட்டாரு, நாங்கள் வந்து அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு. ஆனால் ஏலம் அப்படியே இருக்குது, இது எப்போ வேணாலும் வரலாம். அதனால் மக்கள் தொடர்ந்து போராடுறாங்க. இவர் வந்து டெல்லி போயிட்டு நாங்கள் அமைச்சரை பார்த்தோம் என்று சொன்ன பின்னே ஒரு அறிவிப்பு வருது. அந்த அறிவிப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயாயிரம் ஏக்கரில் ஒரு இரநூறு முந்நூறு ஏக்கரை தவிர்த்து மீத பகுதியில் ஆய்வு பண்ணுறதுக்கான வேலையை பாருங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த பகுதி பள்ளியூர் தன்மை கொண்ட பகுதி அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு Tamil Nadu அரசுனால. அந்த இரநூறு ஹெக்டேர் தவிர்த்து மீத இடத்துலலாம் பண்ணுறதுக்கான ஆய்வு பண்ணுங்கன்னு தான் ஒன்றிய அரசாங்கம் கொடுத்துருக்குறாங்க ஒழிய, டங்ஸ்டன் திட்டத்தை நாங்கள் ரத்து செய்து விட்டோம், வேதாந்தாவுக்கு கொடுத்த ஏலத்தை ரத்து செய்து விட்டோம் என்று எங்காவது அவங்க செஞ்சுருக்கிறாங்களா, பேசியிருக்கிறாங்களா? அதை செய்வதை தவிர மீதி எல்லா வேலையும் செய்கிறாங்க. இப்போ மக்கள் லட்சக்கணக்கில் திரண்டு வந்து போராடினோடனே அண்ணாமலை வராருன்னு. ஏன்னா இங்கே அரசியல் இருக்குது. இந்த மேலூர் பகுதியில் பாஜகவினர் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் அழுத்தம் கொடுக்குறாங்க. இது ஒட்டுமொத்த பிஜேபிக்கு எதிராக வந்து போகுது என்ற அடிப்படையில், அரசியல் நோக்கத்தின் அடிப்படையில் இங்கே வராரு. நேற்று முன்தினம் வந்து வல்லாளப்பட்டியில் வந்து பேசுகிறாரு. அப்போது பேசும்போது கூட வராது வராதுன்னு சொல்கிறாங்களே ஒழிய ஒன்றிய அமைச்சர் வந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்கிறாரே தவிர, ஏலத்தை ஒன்றிய அரசு ரத்து செய்யும், இத்தனாம் தேதி ரத்து செய்து அறிவிக்கும் அப்படின்னு ஏன் சொல்லல?
ம். இப்போ கிஷன் ரெட்டி வந்த உடனே அதை அறிவிச்சுன்ற மாதிரி சொல்கிறாரு.
ஏங்க நீங்கள் அறிவிக்கவே வேண்டியது இல்லைங்க, ஏலத்தை ரத்து பண்ணிருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ம் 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 ம்
இப்போ Tamil Nadu அரசு மின்வாரியத்தில் அதானிக்கு ஒரு டெண்டர் கொடுத்ததா ஒரு பிரச்சனை வந்துச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து டெண்டர் ரத்து பண்ணிட்டேன்னு அறிவிச்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சுல பிரச்சனை.
ம் ம்.
நீங்கள் ஏலத்தை ரத்து செய்வதில் என்ன உங்களுக்கு சிக்கல்? அப்போ என்ன உங்கள் நோக்கம்னா, இன்னைக்கு அரசியல் செய்து இதை வந்து தள்ளுறது அப்படின்றத அண்ணாமலைக்கு நேரடி நோக்கமாக இருக்கே தவிர, உண்மையிலேயே அவர்கள் செய்ய வேண்டுமென்றால் ஏலத்தை வந்து ரத்து பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது, Tamil Nadu அரசு இந்த பகுதியை வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கணும். காவிரி டெல்டா பகுதி எப்படியோ அதுபோல் முல்லை பெரியார் பாசன பகுதி இது. காவிரி டெல்டா ஒட்டுமொத்த நாட்டுக்கே சோறு போடுறதுன்னா இந்த பகுதி மக்களுக்கெல்லாம் சோறு போடுற விவசாய பகுதி இது. பெண்ணிக்குகின்ற மனிதன் தன் சொத்தெல்லாம் விற்று அணையை கட்டி இந்த பகுதி மக்களுக்காகத்தான் அது இன்னைக்கு வரை பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த பெ முல்லை பெரியார் பாசன பரப்பை நாங்கள் அழிப்போம் அப்படின்றதுனா அது தமிழரோட விவசாயத்தை பொருளாதாரத்தை நேரடியாக அழிக்கிறது தான். இப்போ Tamil Nadu அரசு செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, எப்படி காவிரி டெல்டா பகுதியில் வேளாண் தொழில், வேளாண்மை அது சார்ந்த தொழில், விவசாயம் விவசாயம் சார்ந்த தொழில் மட்டும்தான் அங்கே பண்ண முடியும் என்ற ஒரு சட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபதில் கொண்டு வந்து சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அது வந்து அரசு ஒன்றிய அரசின் அங்கீகாரம் பெற்று இன்றைக்கி வந்து சட்டமாயிருச்சு. இன்றைக்கி டெல்டா பகுதியில் பழைய எண்ணெய் கிணறு தான் இருக்கக்கூடிய புதுசாக அவங்க வந்து பண்ணவே முடியாது, மீத்தேனோ எந்த திட்டமும் வர முடியாது. அந்த பகுதி மக்கள் ஓரளவு இப்போ நிம்மதியாக இருக்கிறாங்க. இப்போ இந்த பகுதி மக்கள் நிரந்தரமாக நிம்மதியாக இருக்கணும். இப்போ திமுக முதல்வர் சொல்கிறார், நான் இருக்கிற வரை பண்ண மாட்டோம், சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னு. சட்டசபை தீர்மானத்தோட சட்ட வலிமை நம்மளுக்கு தெரியும். அதற்கு சட்ட ரீதியாக எந்த அங்கீகாரம் கிடையாது, எந்த கோர்ட்லேயும் அதை வந்து சொல்ல முடியாது. மக்களோட நாங்கள் இருக்கிறோம்னு திமுக சொல்லுது, அவ்வளோதான். அது அதை தாண்டி ஒன்றும் கிடையாது. சட்டப்பேரவை சொல்லுதுன்றத தவிர வேற ஒன்றும் இல்லை. அங்கேயும் பேசுகிற நயினார் நாகேந்திரன் அன்றைக்கி மழுப்பினார், நீங்கள் ரத்து செய்வீங்களா இல்லைங்களா, ஆதரிக்கலாம் இருக்கீங்களா, நல்ல செய்தி வரும்னு தான் அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம்.
நயினார் நாகேந்திரன் பேசுறதை வேற மொழியில் அண்ணாமலை பேசுகிறாரு. அதான் வந்து விஷயம். நான் என்ன சொல்கிறேன், இந்த நாட்டில் இப்போ இவ்வளவு பிரச்சனை நடக்குது Tamil Nadu டில், மோடியே வாய் திறக்க மாட்டுறாரு, அமித்ஷா ஏன் வாய் திறக்க மாட்டுறாரு, நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்காரங்களா அவங்க ஏன் வாய் திறக்க மாட்டுறாங்க? நீங்களாம் இதுக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ ஒன்றிய அரசு செய்ய வேண்டியது ஏலத்தை ரத்து செய்யணும். Tamil Nadu அரசு செய்ய வேண்டியது இப்பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து ஒரு தனி சட்டம் இயற்றி அந்த சட்டத்துக்கு ஒன்றிய அரசின் ஒப்புதலை வந்து வாங்கணும். அதுதான் இந்த பகுதியை நிரந்தரமாக பாதுகாக்கும். இந்த பகுதியை நீங்கள் பாருங்கள், இந்த பகுதியை பார்க்குற யாராவது இதை அழிக்க நினைப்பாங்களா? ஒருத்தன் இதை பார்க்காம என்ன இங்கே இருக்குன்னே தெரியாமல் டெல்லி சுல்தான்கள் அங்கே உட்காந்துக்கிட்டு வந்து நான் இவனுக்கு ஏலத்து கொடுக்குறேன் அவனுக்கு ஏலத்து கொடுக்குறேன்னு சொல்கிறது வந்து எந்த வகையில் சரி என்ற கேள்வியை நாங்கள் எழுப்புகிறோம்.
மாங்குளம் மீனாட்சிபுரம் மலையில் கழுகுமலைன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த தமிழி கல்வெட்டு இருக்கிறதுல மேல் பகுதிக்கு நம்ம வந்திருக்கிறோம். மலை உச்சியில் இங்கே பார்த்தா ஒரு பெரிய கட்டுமானம் இருந்ததுக்கான எல்லா ஆதாரங்களும் இருக்குது. இப்போ இது பெரிய செங்கல், கிட்டத்தட்ட டைல்ஸ் போல் பழைய செங்கல் உருவாக்கி இங்கே கட்டுமானம் இருந்திருக்குது அப்படின்றதுக்கான ஆதாரம் நேரடியாக அங்கே வந்து இருக்குது. இது அப்படின்னா ஏற்கனவே சமண பள்ளிகள் அங்கே வந்து எல்லாருக்கும் கல்வி கொடுத்தாங்க.
ம் ம் ம்
இப்போ கீழக்குடி மலையில் வந்து ஒரு பள்ளி இருக்குது. அதே போல் இங்கேயும் வந்து ஒரு பள்ளி வந்து இருந்ததற்கான எல்லா ஆதாரங்களும் இருக்குது. கல்விக்கூடமாக இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சமண முனிவர்கள் தங்கியிருந்திருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இதில் இருக்குது. மாங்குளம் மீனாட்சிபுரம் கல்வெட்டு, தமிழ் கல்வெட்டு இருக்கக்கூடிய கழுகுமலையின் உச்சியில் வந்து நிற்கிறோம். இந்த பகுதியை சுற்றி நீங்கள் பாருங்கள், எப்படியான ஒரு இயற்கை சூழல் அமைந்த ஒரு தொல்லியல் சின்னம் அமைந்த ஒரு இடம்ன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த பகுதியை அழிக்கிறதுக்கு யாராவது ஒரு மனிதனுக்கு மனம் வருமா அப்படின்றது தெரில. ஒரு மனிதன் இயல்புலே மிக கொடூரமான ஒரு மனிதனாக இருந்தால் தான் இதை வந்து அழிக்கிறதுக்கான மனசு வரும். நாங்கள் என்ன சொல்கிறோம், பிஜேபி அமைச்சரவையில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களும் வாங்க, வந்து இந்த பகுதியை முழுக்க வந்து பாருங்கள். இந்த ஒரு பாறையே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஒரு பாறை, அதுக்கப்புறம் அந்த பக்கம் மலை, சுற்றி மலை. இப்படி ஒரு இடம் வந்து Tamil Nadu டில் எங்கேயாவது இருக்குமா, இந்தியாவில் எங்கேயாவது இருக்குமான்னு பாருங்கள். வேற ஒரு நாட்டில் மட்டும் இது மாதிரி இடம் இருந்திருந்தால் நேரம் உலக புகழ்பெற்ற ஒரு இடமா வந்து இது மாறி மாறி இருக்கும். இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கல்குவாரிக்காக வெட்டி இந்த மலையை காலி பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒட்டுமொத்த பகுதியும் ஏற்கனவே கிரானைட் வெட்டி காலி பண்ண காலி பண்ணது போக மீதம் இருக்கிற பகுதி தான் இந்த பகுதி. கிரானைட்டு, கல்குவாரி இதெல்லாம் காலி பண்ணதை ஒழிக்கிறதுக்கு அடுத்து வந்து மோடியும் அமித்ஷாவும் களம் இறங்கியிருக்கிறாங்க. வேதாந்தா, தூத்துக்குடியில் மக்களை சுட்டு கொன்ற வேதாந்தா இங்கே வந்து வருது. அதான் அதனால தான் மக்கள் விழிப்புணர்வு பெற்று ஆரம்பத்திலே வந்து எதிர்க்கிறாங்க. இந்த மக்கள் எதிர்ப்பின் ஆழம் எங்கேருந்து வருதுன்னா, இந்த பகுதியில் வாழ்ந்தா நிச்சயமாக இந்த மலையும் இந்த இயற்கை சூழலும் இந்த பண்பாட்டு சின்னங்களும் வந்து வேறு ஒரு மனநிலையை தரும். அதனால தான் இந்த மக்கள் வந்து ரொம்ப உறுதியாக வந்து இதை வந்து எதிர்க்கிறாங்க. காலங்காலமாக நாங்கள் பார்த்து வளர்ந்த இந்த மலை, இந்த மலையை நீ அழிச்சிருவியா, இதை நாங்கள் க கடவுளாக கும்பிட்றோம், தெய்வமாக கும்பிட்றோம் என்று சொல்லி தான் இந்த மக்கள் வந்து இன்னைக்கு களத்தில் நிற்கிறாங்க. ஒருபோதும் இங்கே ஒரு பிடி மண்ணை கூட, ஒரு கல்லை கூட இங்கே வந்து எடுப்பதற்கான எடுக்க விடவே மாட்டோம். இந்த மக்கள் அதில் உறுதியாக இருக்கிறாங்க, நாங்களும் உறுதியாக இருக்கோம். இப்போ கழுகுமலை தமிழி கல்வெட்டு உள்ள இடத்துல தான் நம்ம வந்து நிற்கிறோம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் ராபர்ட் சீபல்ன்றவர் தான் முத முத இதை வந்து பார்க்குறாரு. அதற்கு பிறகு வேங்கோபராவ் அப்படின்றவர் அவர் அடுத்து அதை வந்து படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் இந்த கல்வெட்டை வந்து படிக்கிறாங்க. இதில் வந்து இங்கே இந்த மாங்குளம் பகுதியில் ஆறு கல்வெட்டு, அரிட்டாப்பட்டியில் ஒரு கல்வெட்டு. இது ரொம்ப முக்கியமான ஒரு தொல்லியல் சின்னமாக இது வந்து இருக்குது. இந்த இது வந்து ஒரு கிமு மூன்றாம் நூற்றாண்டு கல்வெட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் மேலே தான் இந்த எழுத்து இந்த இருக்குது. என் கைக்கு நேராக மேலே உள்ள எழுத்து தான் இந்த கல்வெட்டு வரிகள். அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, கனிய நந்த சிறிகுவன் கே தம்மம் ஈந்த நெடுஞ்செழியன் பனான் கடவன் வழுதி கொட்டுபித்த பாலி. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நந்த சிறிகுவன் என்ற சமண முனிவருக்கு சங்ககால பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் பணியால் கடவன் வழுதி என்பவர் சமணர் இருக்கை அமைத்து கொடுத்துள்ளார். ஒரு பாண்டிய மன்னன் வந்து இங்கே ஒரு சமண முனிவருக்கு இந்த படுக்கை அமைத்து கொடுத்துருக்கிறார் அப்படின்ற செய்தி வந்து இதில் வந்து பதியப்பட்டிருக்கு. இந்த சமணர் படுக்கையை வந்து இங்கே பார்க்கலாம். இப்போ நான் நிற்கிற இடமெல்லாம் வந்து படுக்கையாக வந்து வெட்டப்பட்டு அவர்கள் வந்து தங்கியிருந்திருக்கிறாங்க அப்படின்றதுக்கான எல்லா ஆதாரமும் இருக்குது. இதில் குறிப்பாக அந்த மேலே மேலே அப்படி பார்த்தீங்கன்னா மழை தண்ணீர் இப்படி வந்து மழை பெய்கிற போது மழை தண்ணி வந்து இப்படி உள்ளே வரக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த கால தொழில்நுட்ப அடிப்படையில் இந்த மேலே வந்து கட் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல இருந்து மழை தண்ணி வந்து அப்படியே விழுந்துடும். இன்றைக்கி நம்ம சன்சைட் மாதிரி வச்சுருக்கோம்ல, அது போல் ஒரு அமைப்பு வந்து மூணாம் நூற்றாண்டு கிமு மூணாம் நூற்றாண்டுலேயே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே அதை வந்து அந்த அமைப்பை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அதுவே ஒரு அந்த கால தொழில்நுட்பமாக வந்து இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்த தான் மோடி அரசாங்கம் வந்து ஒரு முதலாளி கொடுத்து அவன் லாபத்துக்காக காலி பண்ணுன்னு நினைக்கிறாங்க. இதை அனுமதிக்க முடியுமான்னு மக்களாக நீங்களே வந்து பாருங்கள். எல்லா மக்களுக்கும், Tamil Nadu டில் உள்ள மக்களுக்கும் எங்கள் கோரிக்கை என்னென்னா, நீங்கள் வாங்க, Madurai க்கு வாங்க, இந்த பகுதியை வந்து பார்வையிடுங்க. பார்வையிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த பகுதியை வந்து அழிக்க முயற்சி செய்வது நியாயமா அப்படின்ற கேள்வியை வந்து நீங்கள் ஒன்றிய அரசாங்கத்துக்கு வந்து எழுப்பணும். நிறைய மக்கள் வராதனாலே இது இந்த பகுதியை பற்றியான வரலாறு தெரியாமல் வந்து இருக்குது. தமிழ் பண்பாட்டின் பொக்கிஷம் இது, தமிழ் வரலாற்றின் பொக்கிஷம் இந்த மலைகள். இந்த மலையை காப்பாற்ற வேண்டியது நம்மளோட வரலாற்று கடமை. அதாவது பலருக்கும் ஒரு ஆச்சரியமாக இருக்கும், எப்படி வந்து ஸ்டெர்லைட் போராட்டத்தில் அவ்வளோ பேர் திரண்டு வந்தாங்க அப்படின்னா, அன்னைக்கு அந்த மக்களுக்கான பாதிப்பு அவ்வளவு. ரெண்டாவது, அந்த ஊரில் வந்து தூத்துக்குடியில் வந்து ஒரு வெளிநாட்டு கம்பெனி மக்களை ஆதிக்கம் பண்ணுறத ஒரு வெள்ளையனுக்கு எதிரான போராட்டம் மாதிரி பார்க்குறாங்க. அதே போல் டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்டத்தில் ஊர்வலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்தாங்கன்னா எப்படி வந்தாங்கன்ற கேள்வி மற்ற பகுதி மக்களுக்கு இருக்கும், தமிழ்நாட்டு மக்கள் மற்றவங்களுக்கெல்லாம், உலகத் தமிழர்களுக்கு இருக்கும். அதற்கான விடையை தான் நாங்கள் வந்து இப்போ சொல்கிறோம். இந்த பகுதியில் எப்படியான பகுதி, இங்கே என்னென்ன வரலாற்று சின்னங்கள் இருக்குது, தொல்லியல் சின்னங்கள் இருக்குது. இன்றைக்கி தமிழர்கள் நம்ம வந்து உலகத்தில் ஒரு பழமையான இனம், பழமையான நாகரிகம் உண்டு. இங்கே சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் கீழடி நாகரிகத்துக்கும் தொடர்புடையது, தொடர்பு இருக்குது. சிந்து சமவெளி நாகரிகமே தமிழர் நாகரிகம்தான். இந்த திராவிட இனம்ன்றது இந்த ப சிந்து சமவெளியிலேருந்து குமரி வரை பல்கி பெருகியிருந்த ஒரு இனம் அப்படின்ற வரலாற்று ரீதியாக நாம் சொல்லக்கூடிய இலக்கியங்களில் சொல்லக்கூடிய தகவல்களை அறிவியல் பூர்வமாக சான்றுகளின் அடிப்படையிலே, தொல்லியல் சின்னங்களின் அடிப்படையிலே, வரலாற்று தரவுகளோடு நிரூபிக்கக்கூடியதான எவிடன்ஸ் ஆதாரம் வந்து இங்கே தான் இருக்குது. இதைத்தான் பார்ப்பனர்கள் வந்து குறிவைக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் இதைத்தான் குறிவைக்கிறது. தமிழர்களோட வரலாற்றை அழிக்கிறதா அவங்களுக்கு வந்து முக்கியம். அதனால தான் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. அதனால் ஒரு லட்சம் பேர் திரண்டு வர்றாங்கன்னா அதற்கான காரணம் என்பது இந்த தமிழ் சமூகம் அப்படின்றது வந்து இன்னைக்கு ஓரளவு அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு முழு புரிதல் இல்லை என்றாலும் கூட இந்த பகுதியிலே வாழ்ந்த மக்கள், வாழ்ந்துக்கிட்டு இருக்க மக்களுக்கு வந்து அவர்கள் இயல்பாகவே இந்த பகுதி மீதான ஒரு பிடிப்பு அவங்கள்ட்ட வந்து இருக்குது. அதன் விளைவாகத்தான் வந்து வந்திருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து அடுத்த கல்வெட்டு, ரெண்டாவது கல்வெட்டு இருக்கிற இடம். இந்த கல்வெட்டு, இந்த எழுத்துக்களை பாருங்கள், என் தலைக்கு மேலே தான் வந்து இருக்குது. அந்த கல்வெட்டில், ரெண்டாவது கல்வெட்டில் உள்ள செய்தி அப்படின்னா, கனி நந்த சிரிங்குவன் தம்மம் மீந்த நெடுஞ்செழியன் சாலகன இளஞ்சடிகன் தந்தை சடிகன் சொய்பாலிய. அதாவது என்ன அர்த்தம்னா, நெடுஞ்செழியனுடைய சகலனாகிய இளஞ்சாடியனின் தந்தை சடிகான் கணிய நந்தாசிரியருக்கு பள்ளியை தர்மம் செய்துள்ளார். இந்த இடத்த வந்து பாண்டிய நெடுஞ்செழியனோட சகலனோட அப்பா வந்து இந்த இடத்த வந்து சமண முனிவர்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்கிறாரு அப்படின்ற செய்தி தான் இதில் வந்து இருக்குது. அதற்கப்புறம் இன்னும் நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. அதில் குறிப்பாக ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது நிகமம் என்று அழைக்கப்பட்ட வணிக குழுக்கள் இந்த பகுதியில் வந்து இருந்திருக்குது அப்படின்றது. அவர்களுக்கு சிறப்பு பட்டங்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. சங்க காலத்தில் இங்கே வணிகம் சிறப்புற்று விளங்கிய பகுதியாக வந்து சொல்கிறோம். இன்றைக்கி முதலாளித்துவத்தோட ஒரு முக்கிய கூறுனா வியாபாரம் தான். அதுதான் வந்து ஒரு ஒரு வரலாற்று பாய்ச்சல் என்பதை போல சொல்வார்கள். ஆனால் தமிழ் சமூகத்தில் அன்னைக்கே வணிகம் வந்து சிறப்புற்று விளங்கி இருக்குன்னு இப்போ கீழடி நம்மளுக்கு ஆதாரமாக நேரடி இருக்குது. இந்த கல்வெட்டு ஆதாரன்றது வந்து இந்த கல்வெட்டுகள், இன்னும் மீதம் இருக்க கல்வெட்டுகள் அந்த விஷயத்தை வந்து சொல்லுது. பாண்டிய நெடுஞ்செழியன் அதே போல் வணிக குழுக்கள் இருந்து வணிக குழுக்கள் வந்து மற்ற கல்வெட்டுகள்லாம் வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்ற செய்தியும் அடுத்தடுத்த கல்வெட்டில் வந்து இருக்குது. அப்போ மு முக்கியமாக தமிழ் சமூகம் வந்து வெறுமனே ஒரு மேய்ச்சல் சமூகமாகவோ, இந்த கல்வெட்டோட இன்னொரு பகுதி விவசாய சமூகமாக மட்டும் இல்லை, வணிக சமூகமாக இருந்திருக்கிறது. அந்த காலத்திலே சங்க காலத்திலே வணிக சமூகமாக இருந்திருக்கான நம்மளுக்கு இலக்கிய ஆதாரங்கள் தான் இருக்குது. இங்கே வரலாற்று தொல்லியல் ஆதாரம் வந்து இந்த மலையில் வந்து நேரடியாக இருக்குது. இந்த மலையை தான் அழிக்கணும்னு அவன் வந்து நினைக்கிறான். இப்போ இந்த பகுதி மக்கள், Madurai பகுதியில் உள்ள தொல்லியல் வரலாற்று அறிஞர்கள் எல்லாரோட இன்னொரு முக்கியமான கோரிக்கை அப்படின்னா, இந்த பகுதியை வந்து தொல்லியல் வரலாற்று வரலாற்று தொல்லியல் பண்பாட்டு மையமாக அறிவிக்கணும், தொல்லியல் பண்பாட்டு மண்டலமாக அறிவிக்கணும். இந்த பகுதியை வந்து உலக அளவில் வந்து எல்லா மக்கள்கிட்டையும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதா. இப்போ Madurai க்கு வர்ற வெளிநாட்டவர்களோட எவ்வளோ பேர் இங்கே வர்றாங்கன்றது தெரில. Madurai க்கு வர்றவங்களே இப்படி பகுதி இருக்குதா அப்படின்னு பெரும்பாலும் மீனாட்சி அம்மன் கோயில், அழகர் கோயிலை பார்த்துட்டு நாயக்கர் மகாலை பார்த்துட்டு போயிடுறாங்க. ஆனால் அதை தாண்டியான ஒரு தொன்மை தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த தமிழர்களோட வரலாற்று பண்பாட்டு சின்னங்கள் இந்த பகுதியில் இருக்குது. அதனால தான் இந்த பகுதியை வந்து தொல்லியல் பண்பாட்டு மையமாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசுக்கு வந்து ஒன்றிய அரசுக்கும் கோரிக்கை வைக்கிறோம்.
இல்லை, இப்போ இந்த ஏரியா சொல்கிறீங்க இல்லையா, அதாவது பண்பாட்டு வரலாற்று பண்பாட்டு மண்டலமாக அறிவிக்கணும்னு, அதுக்கான கூறுகள் இருந்தால் தானே ஒரு அரசு வந்து முன்னெடுக்க முடியும்.
ஆமாம், இப்போ நம்ம உட்கார்ந்து இருக்கிறதே மூணாவது கல்வெட்டு.
அதுக்கான ஆதாரங்கள்
நீங்கள் அதை வந்து பார்க்கலாம். மூணாவது கல்வெட்டில் தான் இருக்கிறோம். அதாவது இந்திய அளவில் சுமார் ஒரு லட்சத்துக்கு மேலான கல்வெட்டுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னா, அதில் அறுபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலான கல்வெட்டுகள் தமிழ் மொழியில் மட்டும் இருக்குது. ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், அந்த அறுபத்தி ரெண்டாயிரம் கல்வெட்டில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் கல்வெட்டுகள் Madurai வைகை நதி பாயக்கூடிய இந்த தென்பகுதியில் பெரும்பாலான கல்வெட்டுகள் இங்கே தான் வந்து இருக்குது. அப்போ இந்த வைகை நதி மண்டலம், Madurai சுற்றியுள்ள பகுதிகள், இந்த பகுதியில் வந்து தொல்லியல் மண்டலமாக அறிவிக்கிறது. இதை அறிவிக்கலைன்னா எதை அறிவிப்பீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ ஒரு வரலாறு வரலாறு இன்றைக்கி வந்து உலகளவில் வந்து கிரேக்கம், சீனம், பழைய நாகரிகங்கள் எகிப்தில் வச்சுருக்கிற பிரமிடுகள்லேருந்து பழைய நாகரிகத்தை வந்து அந்த தொன்மையை வந்து எல்லா சமூகமும் அவங்கவுங்க அதை வெளி கொண்டு வராங்க. இப்போ தமிழ் சமூகம் வந்து வரலாற்றால் முந்திய ஒரு பழந்தமிழ் நாகரிகம், பழைய நாகரிகம் அப்படின்றதுக்கான ஆதாரங்கள் வந்து இங்கே சிந்து சமவெளியில் வந்து உள்ளதை வந்து காட்டுறாங்க. அதுவும் தமிழர் நாகரிகம் தான் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இந்த பகுதியில் கண்ணு முன்னாடியே நம்ம சிந்து சமவெளி பாகிஸ்தான் பகுதியில் இருக்குது. Tamil Nadu டில் கண்ணு முன்னாடியே இந்தியாவுக்குள்ளே இருக்கிற இந்த பகுதி, இந்த பகுதியை இதுவரை முழுமையாக ஆய்வு பண்ணியே வந்து கொண்டு வரல. இப்போ ஒரு வரலாற்றை மறைக்கிறது அப்படின்னா அந்த இனத்தை வந்து அழிக்கிறது தான். இப்போ இந்த வரலாறு இந்த வரலாறு மட்டும் உண்மையிலே வந்து ஆரியர்களுக்கு இருந்திருந்தால் இன்னைக்கு இந்த கல்வெட்டுகள் எல்லாம் உலகளவில் எல்லா மொழியிலும் போயிருந்திருக்கும். இந்த பகுதியே வந்து மிகப்பெரிய ஒரு தொல்லியல் அதே போல் பண்பாட்டு மண்டலமாக மாறி இருக்கும். அவ்வளோ வரலாறு அவங்க வந்து கொண்டு போயிருப்பாங்க. ஆனால் இது தமிழர்கள்ட்ட இது வந்து கிடச்சிருக்குது. ஆனால் இன்றைக்கி வரை இது வந்து வெளியிலே வந்து தெரியலை அப்படின்றது தான் யதார்த்தம். ஏதோ ஒரு மூலையில் யாரோ ஒன்று ரெண்டு பேர் வந்து பார்க்குறது அப்படின்ற நிலையில தான் இது வந்து இருக்குது. அதை கூட அழிக்கிறதுக்கு பார்ப்பனியை வந்து முயற்சி செய்யுது அப்படின்றதான் வேதனைக்குரிய ஒரு விஷயம். ஆனால் தமிழர்கள், இந்த பகுதி மக்கள் ஒருபோதும் அதை விடமாட்டோம். இந்த பகுதியில் உள்ள இந்த மலை, இந்த மலையில் உள்ள காற்று, இது இந்த பகுதி மக்களோட ரத்தத்திலே வந்து கலந்துருக்கு. இதை சுவாசிச்சு தான் நாங்கள் வந்து இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த மக்கள் வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷமாக வெள்ளைக்காரன் வர்றதுக்கு முன்னாடி, முகலாயர் வர்றதுக்கு முன்னாடி, சேர சோழ பாண்டியருக்கு முன்னாடி, அதற்கு முன்னாடியே இந்த பகுதி மக்கள் வந்து நாங்கள் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் மண்ணோடு கலந்த இந்த மலையை, இந்த பண்பாட்டு பகுதியை வந்து ஒருபோதும் அழிப்பதற்கு நாங்கள் விடமாட்டோம். மோடி இல்லை, அமித்ஷா இல்லை, அவங்க அப்பனே வந்தாலும் சரி விடவே மாட்டோம் என்பதுதான் இந்த மக் பகுதி மக்களின் சார்பாக நாங்கள் உலக தமிழருக்கு சொல்லக்கூடிய செய்தி. திராவிட முன்னேற்ற கழக அரசு சமூக நீதி அரசு என்று தன்னை போற்றிக் கொள்கிறது, அப்படி தான் சொல்லிக்கிறாங்க. சமூக நீதினா இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது, அது பண்பாட்டு சமூக நீதி இருக்குது, தொல்லியல் சமூக நீதி இருக்குது. அந்த சமூக நீதியெல்லாம் காப்பது வரலாற்று சமூக நீதி இருக்குது. மறைக்கப்பட்ட வரலாற்றை வெளியே கொண்டு வர்றது அப்படின்றது இன்னொரு வகையான ஒரு சமூக நீதி. அந்த சமூக நீதியை செயல்படுத்தினால்தான் இது உண்மையான சமூக நீதி அரசாக இருக்கும். இப்போ கீழடி விஷயங்களை கொண்டு வந்தாங்க, அதையெல்லாம் நம்ம வந்து பாராட்டுறோம். ஆனால் கீழடியிலேருந்து இதுவும் பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ இந்த பகுதியை வந்து நீங்கள் இந்த பகுதியோட தொல்லியல் தன்மையை, பழந்தமிழ் வரலாற்றை வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வெளியே கொண்டு வந்தால் நிச்சயமாக வந்து கீழடியை போல் வரலாற்று உங்களுக்கு ஒரு இடம் வந்து கிடைக்கும். இந்த பகுதியை முதல்வர் வந்து நேரடியாக பார்வையிடணும். முதல்வர் வந்து பார்வையிடணும். உலகம் முழுவதும் உள்ள அறிஞர்களை அழைத்து வந்து பார்வையிடணும்.
இல்லை, தங்கம் தென்னரசுக்கெல்லாம் இந்த விஷயங்கள் ஓரளவுக்கு தெரியும் தானே?
தங்கம் தென்னரசுக்கெல்லாம் தெரியும் தான், தங்கம் தென்னரசு அவர்களுக்கு தெரியும், அவர் அரசாங்கத்திட்ட வந்து சொல்லியிருக்கலாம்.
எப்படி?
ஆனால் வந்து நேரடியாக இதை பார்க்குற போது தான் எல்லாருக்கும் வந்து ஓ இவ்வளவு இருக்குதா அப்படின்னு வந்து தெரியும். இப்போ நாங்கள் Madurai யில் தான் இருக்கிறோம்.
Madurai யில் இருந்தாலும் கூட Madurai யில் இருக்க எத்தனை ஆயிரம் பேருக்கு இந்த மலையை பற்றி தெரியும்? இந்த பகுதியிலே இருக்க மக்கள் கூட நிறைய பேர் இந்த மலையில் வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. இங்கே வந்து பார்க்குற போது தான் இந்த மலை எப்படி ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது வந்து பார்க்குற போது தான் மக்களுக்கு வந்து தெரியும். எனவே இந்த டங்ஸ்டன் போராட்டத்தை பயன்படுத்தியாவது மக்கள் வந்து இந்த பகுதி எப்படி இருக்குது, இங்கே பண்பாட்டு சின்னங்கள் எப்படி இருக்குது, தமிழரோட வரலாறு எப்படி இருக்குது என்பதை பார்ப்பதற்காக நேராக வாருங்க. Tamil Nadu முதல்வர் அமைச்சரவையோடு இங்கே வந்து வரணும். எல்லாரும் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த பகுதியை வந்து நாம் டங்ஸ்டனை எடுக்க விட மாட்டோன்றது ஒன்று. ரெண்டாவது, இது ஒரு தொல்லியல் பண்பாட்டு மையமாக அறிவிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் வந்து இருக்குது. அப்போ தான் இது இன்னும் பல லட்சம் வருடங்கள் இந்த பகுதியை காப்பாற்ற முடியும்.